நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்று. வாய்க்கால் நீரைப் போல் அரசரின் உள்ளம் ஆண்டவரின் கையில் உள்ளது. ஆண்டவர் அதை தம் விருப்பப்படி திருப்பி விடுகின்றார். மனிதர்களுடைய நடத்தை எல்லாம் அவர்களுடைய பார்வையில் குற்றமற்றதாய் தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் அவர்களுடைய உள்ளங்களை சீர்தூக்கி பார்க்கிறார். பலி செலுத்துவதை விட நேர்மையாகவும் நியாயமாகவும் நடப்பதே ஆண்டவருக்கு உவப்பளிக்கும். மேட்டின்மையான பார்வையும் இருமாப்பு கொண்ட உள்ளமும் பொல்லாரிடம் பளிச்சென்று காணப்படும் பாவங்கள். திட்டமிட்டு ஊக்கத்துடன் உழைப்பவரிடம் செல்வம் சேரும் என்பது திண்ணம். பதற்றத்துடன் வேலை செய்பவர் பற்றாக்குறையில் இருப்பார். ஒருவர் பொய் பேசி சேர்க்கும் பொருள் காற்றாய் பறந்துவிடும். அவரது உயிரையும் அது வாங்கிவிடும். பொல்லார் நேர்மையானதை செய்ய மறுப்பதால் அவர்களது கொடுமை அவர்களையே வாரிக்கொண்டு போகும். குற்றம் செய்பவரின் வழி கோணலானது, குற்றமற்றவரின் செய்கை நேர்மையானது. நச்சரிக்கும் மனைவியோடு மாடி வீட்டில் வாழ்வதை விட குடிசை வாழ்க்கையே மேல். பொல்லார் மனம் தீமை செய்வதில் நாட்டம் கொள்ளும். தமக்கு அடுத்திருப்போரை அவர்கள் கனிவுடன் பார்ப்பது இல்லை. ஏளனம் செய்வோரை தண்டிக்கும்போது அதை காணும் பேதையர் படிப்பினை பெறுவர். ஞானமுள்ளவருக்கு அறிவு புகட்டும்போது அவர் மேலும் அறிவுடையவராவார். நீதிமிகு இறைவன் பொல்லாருடைய வீட்டை கவனித்து கொண்டிருக்கிறார். அவர்களை தூக்கி எறிந்து அழித்து விடுகிறார். ஏழை கூக்குரலிடும்போது எவன் காதை பொத்திக் கொள்கிறானோ அவன் தனக்கு உதவி வேண்டி மன்றாடும்போது எவரும் அவனுக்கு செவி கொடுக்க மாட்டார். மறைவாக நன்கொடை கொடுத்து சினத்தை தணிப்பார்கள். மடியில் கைகூலி திணித்து சீற்றத்தை ஆற்றுவார்கள். நீதி நிலைநாட்டுவது நேர்மையாளருக்கு மகிழ்ச்சி அளிக்கும். தீமை செய்வோருக்கோ அது திகிலுண்டாக்கும். விவேகம் காட்டும் வழியை விட்டு விலகி செல்பவர் இறந்தோரிடையே தங்கிட விரைபவர் ஆவர். ஒய்யாரமான வாழ்க்கையை நாடுகிறவர் ஏழையாவார். மதுவையும் நறுமணப் பொருள்களையும் விரும்புகிறவர் செல்வராக மாட்டார். நல்லவருக்கு பொல்லாங்கு செய்ய பார்ப்பவர் தாமே அவருக்கு பதிலாள் ஆகிவிடுவார். நேர்மையானவரை வஞ்சிக்க பார்ப்பவர் அவருக்கு பதிலாக தாமே வஞ்சனைக்கு ஆளாவார்.
நச்சரிப்பும் சிடுசிடுப்பும் உள்ள மனைவியுடன் வாழ்வதை விட பாலை நிலத்தில் தனியே வாழ்வதே மேல். ஞானமுள்ளவர் வீட்டில் செல்வமும் அரும்பொருள்களும் இருக்கும். மதிகேடரோ அவற்றை கரைத்து விடுவர். நேர்மையையும் இரக்கத்தையும் கடைபிடித்து நடப்பவர் நீடித்து வாழ்வார், வளமையும் மேன்மையும் அடைவார். வீரர்கள் நிறைந்த பட்டணத்தை ஞானமுள்ளவர் கைப்பற்றுவார். அவர்கள் நம்பியிருக்கும் அரணையும் அவர் இடித்து தள்ளுவார். தம் வாயையும் நாவையும் காப்போர் இடுக்கண் வராமல் தம்மை காத்து கொள்வர். ஏளனம் செய்யும் செருக்குடையோரின் பெயர் இருமாப்பு. அளவு கடந்த பெருமையுடன் நடப்பதே அவர் போக்கு. சோம்பேறியின் அடங்கா ஆசை அவனை கொல்லும். ஏனெனில் அவனுடைய கைகள் வேலை செய்ய மறுக்கின்றன. அவன் நாள் முழுதும் பிறர் பொருளுக்காக ஏக்கம் கொண்டிருப்பான். ஆனால் நேர்மையாளர் தம் பொருளை இல்லை எண்ணாது வழங்குவார். பொல்லார் செலுத்தும் பலி அருவருக்கத்தக்கது. தீய நோக்கத்தோடு அவர்கள் செலுத்தும் பலி இன்னும் அருவருக்கத்தக்கதன்றோ? பொய்ச்சான்று கூறுபவன் கெட்டழிவான். உன்னிப்பாய் கேட்பவரின் பேச்சோ என்றைக்கும் ஏற்புடையதாகும். பொல்லாரது முகத்தில் போலி வீரம் காணப்படும். நேர்மையானவரோ தம் நடத்தை சீரானது என்னும் உறுதியுடன் இருப்பார். ஆண்டவருக்கு எதிரான ஞானமும் இல்லை, நுண்ணறிவும் இல்லை, திட்டமும் இல்லை. போர் நாளுக்கென்று குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம். ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலேயே. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி இரண்டு. திரண்ட செல்வத்தை விட நற்பெயரை தேர்ந்து கொள்வது மேல். வெள்ளியையும் பொன்னையும் விட புகழை பெறுவதே மேல். செல்வருக்கும் வறியவருக்கும் பொதுவான ஒன்று உண்டு. அனைவரையும் உண்டாக்கியவர் ஆண்டவரே. எதிரில் வரும் இடரை கண்டதும் முன்மதியுடையோர் மறைந்து கொள்வர். அறிவற்றோர் அதன் எதிரே சென்று அழிவுக்கு ஆளாவர். தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். நேர்மையற்றோர் வழியில் முள்ளும் கண்ணியும் இருக்கும். விழிப்புடன் இருப்போர் அவற்றின் அருகில் செல்ல மாட்டார்.
நல்வழியில் நடக்க பிள்ளையை பழக்கு, முதுமையிலும் அவர் அந்த பழக்கத்தை விட்டுவிட மாட்டார். செல்வர் ஏழையை அடக்கி ஆள்வார், கடன்பட்டவர் கடன் கொடுத்தவருக்கு அடிமை. அநீதியை விதைப்பவன் தீமையை அறுப்பான், அவனது சீற்றம் அவனையே எரித்துவிடும். கண்களில் கனிவு கொண்டோர் தம் உணவை ஏழையரோடு பகிர்ந்துண்பார், அவர்களே ஆசி பெற்றவர்கள். ஏளனம் செய்வோனை வெளியே துரத்து, சண்டை நின்றுவிடும், சச்சரவும் பழிச்சொல்லும் ஒழிந்துவிடும். தூய உள்ளத்தை விரும்புவோர் தம் இனிமைமிகு சொல்லால் அரசரது நட்பை பெறுவர். அறிவுடையோரை காப்பதில் ஆண்டவர் கண்ணாயிருக்கின்றார், பற்றுறுதியற்றோரின் வார்த்தைகளை புறந்தள்ளுகின்றார். வெளியே சிங்கம் நிற்கிறது, வீதியில் கால் வைத்தால் கொல்லப்படுவேன் என்கிறான் சோம்பேறி. பரத்தையின் வாய் ஓர் ஆழமான படுகுழி, ஆண்டவரின் சினத்திற்கு ஆளானோர் அதில் போய் விழுவர். பிள்ளையின் இதயத்தில் மடமை ஒட்டி கொண்டிருக்கும், கண்டித்து திருத்தும் பிரம்பால் அதை அகற்றிவிடலாம். செல்வராகும் பொருட்டு ஏழையரை ஒடுக்குவோரும் செல்வருக்கு பொருள் கொடுப்போரும் ஏழையாவர். முப்பது முதுமொழிகள். ஞானியர் போதித்ததை நான் உனக்கு கூறுகின்றேன், செவிமடுத்து கேள். நான் புகட்டும் அறிவை மனதில் ஏற்றுக்கொள். அவற்றை நீ உள்ளத்தில் பதிய வைத்து கொண்டு தேவைப்படும்போது எடுத்துரைக்க கூடுமானால் உனக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நீ ஆண்டவரை நம்ப வேண்டும் என அவற்றை நான் உனக்கு இன்று தெரியப்படுத்துகிறேன். அறிவும் நல்லுரையும் தரக்கூடிய முப்பது முதுமொழிகளை நான் உனக்கென்றே எழுதி வைத்திருக்கின்றேன் அன்றோ? அவற்றை கொண்டு சரியானதையும் மெய்மையையும் உனக்கு காட்டியிருக்கிறேன். இதனால் உன்னை அனுப்பியோருக்கு உண்மை பதிலை உன்னால் தர முடியும். ஒன்று. ஒருவர் ஏழையாயிருக்கிறார் என்று அவரை வஞ்சிக்காதே. ஒருவர் ஆதரவின்றி இருக்கிறார் என்று அவரை நீதிமன்றத்தில் சிறுமைப்படுத்தாதே. ஏனெனில் ஆண்டவர் அவர்களுக்காக வாதாடுவார். அவர்களது உயிரை வாங்க பார்க்கிறவர்களின் உயிரை அவர் பறித்து கொள்வார்.
இரண்டு. கடுஞ்சினம் கொள்பவனோடு நட்பு கொள்ளாதே, எரிச்சல் கொள்பவனோடு தோழமை கொள்ளாதே. அப்படிச் செய்தால் அவர்களின் போக்கை நீயும் கற்றுக்கொள்வாய், உன் உயிர் கண்ணியில் சிக்கிக் கொள்ளும். மூன்று. பிறருக்காக ஒருபோதும் பிணையாய் நில்லாதே, பிறர் கடனுக்காக ஒரு நாளும் பிணையாய் நிற்காதே. அந்த கடனை திருப்பிக் கொடுக்க உனக்கு ஒரு வழியும் இல்லாதிருந்தால் நீ படுத்திருக்கையில் உன் படுக்கையும் பறி போய்விடுமன்றோ. நான்கு. வழி வழி சொத்துக்கு உன் மூதாதையர் குறித்து வைத்த எல்லையை நீ மாற்றி அமைக்காதே. ஐந்து. தம் அலுவலில் திறமை காட்டுகின்ற ஒருவரை பார், அவர் பாமர மனிதரிடையே பணிபுரியார், அரசவையில் பணிபுரிவார். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி மூன்று. ஆறு. ஆளுநர் வீட்டில் நீ உணவருந்த உட்காரும்போது உனக்கு முன் இருப்பதை நன்றாய் கவனித்துப் பார். உனக்கு அப்போது அடங்கா பசி இருந்தாலும் உன் தொண்டையில் கத்தி இருப்பதாக நினைத்துக்கொள். அவர் தரும் சுவையான உண்டியை உண்ண ஆவல் கொள்ளாதே, அது உன்னை வஞ்சிக்க விழையும் உணவாயிருக்கலாம். ஏழு. செல்வராக வேண்டுமென்று பாடுபட்டு உருக்குலைந்து போகாதே, அதனால் உனது அறிவை இழந்து விடாதே. இல்லாமற் போகும் பொருள் மீது நீ கண்ணும் கருத்துமாய் இருப்பானேன்? கழுகு போல அது தனக்கு சிறகுகளை வளர்த்து கொண்டு வானத்தில் பறந்து போய்விடுமன்றோ? எட்டு. கஞ்சர் தரும் உணவை உண்ணாதே, அவரது அறுசுவை உண்டியை உண்ண ஆவல் கொள்ளாதே. அவர் தமக்குள் கணக்கு பார்த்து கொண்டிருப்பார். உண்டு பருகு என்று அவர் சொன்னாலும் அவருக்கு உன் மீது அக்கறை இல்லை. நீ உண்ட உணவை வாந்தியெடுக்க நேரிடும், நீ உரைத்த புகழுரை பயனற்றதாகும். ஒன்பது. மதிகேடரின் காதில் விழும்படி எதையும் பேசாதே, உன் அறிவுரைகளை அவர்கள் மதிக்க மாட்டார்கள். பத்து. வழிவழி சொத்தின் எல்லையை மாற்றி அமைக்காதே, உன் நிலத்தின் எல்லையை தள்ளி தள்ளி வைத்து திக்கற்றோரின் நிலத்தை எடுத்துக்கொள்ள முயலாதே. ஏனெனில் அவர்களின் மீட்பர் வல்லவர், அவர்கள் சார்பில் அவர் உனக்கு எதிராக வழக்காடுவார்.
பதினொன்று. நல்லுரை கேட்பதில் சிந்தனையை செலுத்து, அறிவூட்டும் மொழிகளுக்கு செவிகொடு. பன்னிரண்டு. பிள்ளைகளை தண்டித்து திருத்த தயங்காதே, பிரம்பினால் அடித்தால் அவர்கள் சாக மாட்டார்கள். நீ பிரம்பினால் அவர்களை அடித்தால் பாதாளத்திலிருந்து அவர்களை தப்புவிப்பாய். பதிமூன்று. பிள்ளாய், நீ ஞானமுள்ளவனாய் இருந்தால் நான் மனமகிழ்ச்சி அடைவேன். உன் நாவு நேர்மையானவற்றை பேசினால் என் உள்ளம் கலிகூறும். பதினான்கு. வளமுடன் இருக்கும் பாவிகளைக் கண்டு பொறாமை கொள்ளாதே. ஆண்டவரிடம் எப்பொழுதும் அச்சம் உள்ளவனாயிரு. அப்பொழுது உன் வருங்காலம் வளமுள்ளதாய் இருக்கும், உன் நம்பிக்கையும் வீண் போகாது. பதினைந்து. பிள்ளாய், இதை கவனி, ஞானமுள்ளவனாயிரு, உன் மனதை நன்னெறியில் செலுத்து. குடிகாரரோடு சேராதே, பெருந்தீனியரோடு சேர்ந்து கொண்டு அவர்களைப் போல புலால் உண்ணாதே. குடிகாரரும் பெருந்தீனியரும் முடிவில் ஏழையராவர். உண்டு குடித்த மயக்கம் கந்தையை உடுத்துவிக்கும். பதினாறு. பெற்ற தந்தைக்கு செவிகொடு, உன் தாய் முதுமை அடையும்போது அவரை இழிவாக எண்ணாதே. மெய்மையை விலை கொடுத்தாயினும் வாங்கு, அதை விற்பனை செய்யாதே. அவ்வாறே ஞானத்தையும் நல்லுரையையும் உணர்வையும் விலை கொடுத்து பெறு. நேர்மையான பிள்ளையின் தந்தை மிகவும் கலிகூர்வார். ஞானமுள்ள பிள்ளையை பெற்ற தகப்பன் அப்பிள்ளையின் பொருட்டு மகிழ்ச்சி அடைவார். உன் தந்தையையும் உன் தாயையும் நீ மகிழ்விப்பாயாக. உன்னை பெற்ற அன்னையை கலிகூறச் செய்வாயாக. பதினேழு. மகனே, நான் சொல்வதை கவனி, என் வழிகளில் உன் கவனத்தை செலுத்து. விலைமகள் ஒரு படுகுழி, பரத்தை ஓர் ஆழ்கிணறு. அவள் கள்வனைப் போல பதுங்கியிருப்பாள், அவள் ஏராளமான பேரை வஞ்சிப்பவள். பதினெட்டு. துன்ப கதறல், துயர கண்ணீர், ஓயாத சண்டை, ஒழியாத புலம்பல், காரணம் தெரியாமல் கிடைத்த புண்கள், கலங்கி சிவந்திருக்கும் கண்கள் ஆகிய அனைத்தையும் அனுபவிப்பவர் யார்? திராட்சை மதுவில் நீந்தி கொண்டிருப்பவர்களே, புது புது மது கலவையை சுவைத்து களிப்பவர்களே, மதுவை பார்த்து இந்த ரசத்தின் சிவப்பென்ன, பாத்திரத்தில் அதன் பளபளப்பென்ன என சொல்லி மகிழாதீர்.
அது தொண்டைக்குள் செல்லும்போது இனிமையாய் இருக்கும். பிறகோ அது பாம்பு போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். உன் கண்கள் என்னென்னவோ வகையான காட்சிகளை காணும். உன் உள்ளத்திலிருந்து ஏறுமாறான சொற்கள் வெளிப்படும். கடல் அலை மீது மிதந்து செல்வது போலவும் பாய்மர நுனியில் படுத்துறங்குவது போலவும் உனக்கு தோன்றும். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், நான் அதை உணரவில்லை. நான் எப்பொழுது விழித்தெழுவேன்? மதுவை இன்னும் கொடுக்கும்படி எப்போது கேட்பேன் என்று நீ சொல்வாய். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி நான்கு. பத்தொன்பது. தீயோர் வளமுடன் இருப்பதைக் கண்டு பொறாமை கொள்ளாதே. அவர்களுடன் உறவு பாராட்டவும் விரும்பாதே. அவர்களின் மனம் கொடுமை செய்வதையே நினைத்து கொண்டிருக்கும். அவர்களது பேச்சு தீமை விளைவிக்கும் பேச்சாகும். இருபது. ஞானத்தால் வீடு கட்டப்படும், மெய்யறிவால் அது உறுதியாக்கப்படும். அருமையும் நேர்த்தியுமான பல பொருள்களால் அறிவு அதன் அறைகளை நிரப்பும். இருபத்தி ஒன்று. வீரரை விட ஞானமுள்ளவரே வலிமை மிக்கவர். வலிமை வாய்ந்தவரை விட அறிவுள்ளவரே மேம்பட்டவர். ஏனெனில் போரில் வெற்றி பெற ஆழ்ந்த சிந்தனை தேவை. கவனத்துடன் வகுக்கும் திட்டமே வெற்றிக்கு அடிப்படை. இருபத்தி இரண்டு. ஞானம் மூடருடைய அறிவெல்லைக்கு அப்பாற்பட்டது. எனவே அவர்கள் வழக்கு மன்றத்தில் வாய் திறக்க மாட்டார்கள். இருபத்தி மூன்று. தீமை செய்ய திட்டமிடுபவன் வஞ்சகன் என்னும் பெயர் பெறுவான். மூடர்கள் பாவத்தை தவிர வேறு எதற்காகவும் திட்டமிடுவதில்லை. ஒழுங்கீனரை மக்கள் அருவருப்பார்கள். இருபத்தி நான்கு. நிறைவுள்ள காலத்தில் உன் மனம் சோர்வடையுமானால் குறைவுள்ள காலத்தில் உன் ஆற்றல் இன்னும் குன்றி போகுமன்றோ? இருபத்தி ஐந்து. கொல்லப்படுவதற்கு இழுத்து செல்லப்படுவோரை விடுவி, கொலைக்களத்திற்கு கொண்டு செல்லப்படுவோரை காப்பாற்று. அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்வாயானால், இதயத்தில் இருப்பதை அறிபவர் உன் எண்ணத்தையும் அறிவார் அன்றோ? உன் உள்ளத்தை பார்க்கிறவர் அதை அறிவார் அன்றோ? ஒவ்வொருவருடைய செயலுக்கும் ஏற்றபடி அவர் பயனளிப்பார் அன்றோ?
இருபத்தி ஆறு. பிள்ளாய், தேன் சாப்பிடு, அது நல்லது. தேன் அடையினின்று ஒழுகும் தேன் உன் வாய்க்கு தித்திப்பாயிருக்கும். ஞானம் உனக்கு இனிமையாயிருக்கும் என அறிந்து கொள். அதை நீ அடைந்தால் முடிவில் உனக்கு பயன் கிடைக்கும். உன் நம்பிக்கை வீண் போகாது. இருபத்தி ஏழு. கயவர் போல் பதுங்கியிருந்து நல்லவர் வீட்டை கெடுக்க பார்க்காதே. அவர் குடியிருப்பை பாழாக்கி விடாதே. நல்லவர் ஒருவர் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பார். பொல்லார் துன்பம் வந்தவுடன் விழுந்து விடுவர். இருபத்தி எட்டு. உன் எதிரி வீழ்ச்சியுறும்போது நீ மகிழாதே. அவரது கால் இடறும்போது களிகூராதே. நீ அப்படி செய்வாயானால் ஆண்டவர் அதைக் கண்டு உன்மீது சினம் கொள்வார். ஆண்டவருக்கு அவர் மீது இருக்கக்கூடிய சினம் தணிந்து போகும். இருபத்தி ஒன்பது. தீயோரை முன்னிட்டு எரிச்சல் அடையாதே. வளமுடன் இருக்கும் பொல்லாரை கண்டு மனம் வெதும்பாதே. தீயோருக்கு வருங்காலத்தில் நல்வாழ்வு இராது. ஏனெனில் பொல்லாருடைய விளக்கு அணைந்து போகும். முப்பது. பிள்ளாய், ஆண்டவருக்கும் அரசருக்கும் அஞ்சி நட. கிளர்ச்சி செய்வாரோடு உறவு கொள்ளாதே. ஏனெனில் திடீரென்று அவர்களுக்கு கேடு வரும். ஆண்டவரும் அரசரும் எத்தகைய கேட்டை வருவிப்பார்கள் என்பது யாருக்கு தெரியும்? பல்வகைப்பட்ட முதுமொழிகள். ஞானியரின் வேறு சில முதுமொழிகள். நீதி தீர்ப்பு வழங்கும்போது ஒருதலை சார்பு காட்டுவது நேரியதன்று. குற்றம் செய்தவரை நேர்மையானவர் என தீர்ப்பளிப்பவரை மனிதர் சபிப்பர், உலகனைத்தும் வெறுக்கும். ஆனால் குற்றம் செய்தவரை தண்டிப்பவருக்கு நலம் கிட்டும், ஆசியும் கிடைக்கும். நேர்மையான மறுமொழி கூறுபவரே அன்போடு அரவணைக்கும் நண்பராவார். வாழ்க்கை தொழிலுக்கான முன்னேற்பாடுகளை செய். வயலை உழுது பண்படுத்து. பிறகு உன் வீட்டை கட்டி எழுப்ப தொடங்கு. தக்க காரணம் இல்லாதபோது அடுத்திருப்போருக்கு எதிராக சான்று சொல்லாதே. உன் வாக்குமூலத்தில் அவருக்கு எதிராக உண்மையை திரித்து கூறாதே. அவர் எனக்கு செய்தவாறே நானும் அவருக்கு செய்வேன், அவர் செய்ததற்கு நான் பதிலுக்கு பதில் செய்வேன் என்று சொல்லாதே.
சோம்பேறியின் விளைநிலம் வழியாக நான் நடந்து சென்றேன். அந்த மதிகேடனுடைய திராட்சை தோட்டத்தினூடே சென்றேன். அதில் எங்கும் முட்செடிகள் காணப்பட்டன. நிலம் முழுவதையும் காஞ்சொறி செடிகள் மூடியிருந்தன. அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது. அதை நான் பார்த்ததும் சிந்தனை செய்தேன். அந்த காட்சி எனக்கு கற்பித்த பாடம் இதுவே. இன்னும் சிறிது நேரம் தூங்கு, இன்னும் சிறிது நேரம் உறங்கு, கையை முடக்கிக் கொண்டு இன்னும் சிறிது நேரம் படுத்திரு. அப்பொழுது வறுமை உன்மீது வழிப்பறி கள்வனைப் போல பாயும். ஏழ்மை உன்னை போர் வீரனைப் போல் தாக்கும்.